ஏற்கனவே நமக்கு தெரியும், 2019 தேர்தல் நிதியில திமுக என்ன சொன்னாங்க, ஒரு 10 கோடி ரூபாய் நாங்கள் தேர்தல் நிதியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்தோம். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு 15 கோடி, இன்னொரு கூட்டணி கட்சிக்கு ஒரு 10 கோடி, கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய் வந்து நாங்கள் தேர்தல் நிதியாக கம்யூனிஸ்ட் கட்சிக்கெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி பணம் வாங்கி கொண்டோம் அப்படின்னு அவங்க சொல்லலை, திமுக சொன்ன பிறகுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிலைமை நமக்கு தெரிஞ்சது. இப்போ அவங்களுக்கு என்னமோ தெரியல, பற்றாக்குறையா என்னன்னு தெரியல. இப்போ அவங்க ஒரு அதோடைய தலைவர், மாநில தலைவர் என்ன சொல்றாருன்னா, கூட்டணி கட்சிகள் இல்லாம திமுகவால ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு ஒரு பகிரங்கமான ஒரு மிரட்டல் விட்டுருக்காரு. நாங்கள் கேட்போம், இன்னும் போன வாட்டி எங்களுக்கு 6 சீட் தான் கொடுத்தாங்க, ஆனால் இந்த வாட்டி கூடுதலாக கேட்போம் அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியில ரெண்டு உண்மை இருக்கு. கூட்டணி கட்சிகள் தயவு இல்லாமல் திமுக ஆட்சியை பிடிக்க முடியாது என்பது இவர் சொன்ன உண்மை. கூட்டணி சேராமல் கம்யூனிஸ்ட் கட்சியால எதையும் எந்த சீட்டையும் வாங்க முடியாது என்பது இன்னொரு உண்மை.
பணமும் வாங்க முடியாது.
ஆமா, பணமும் வாங்க முடியாது. ரெண்டுமே உண்மை. அதனால முதல் உண்மையை இவங்க இந்த கம்யூனிஸ்டினுடைய நிலைப்பாடை பார்ப்போம், அதை பத்தி பார்ப்போம், அப்புறம் திமுகவுக்கு வருவோம். எனக்கு அந்த கம்யூனிஸ்டுன்னு உடனே எனக்கு அந்த திருக்கோயில் சுந்தரம், பாஜகவுடைய முன்னாள் பேச்சாளர், அவருடைய ஞாபகம் வருது எனக்கு. அவர் அடிக்கடி பொதுக்கூட்டத்தில் பேசும்போது சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அந்த RSSும் அமைப்பு ஒரே சமயத்துல தான் வந்தது, தோன்றிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா. அந்த கம்யூனிஸ்டுடைய கோட்பாடு என்னன்னா, ரூல் ஆஃப் the ப்ராலிட்டேரியன், உழைக்கும் வர்க்கத்தின் பிரதிநிதியாக தன்னை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் வந்து ஆட்சியில் அமர்ந்த பிறகுதான் மாற்றம் வரும். அவர் போய் ஆட்சியை பிடிக்கணும். இந்த மாதிரி கூட்டணி 4 MP 4 MLA எல்லாம் கிடையாது, ஆட்சியை பிடிக்கணும். இவன் என்னைக்கு போய் ஆட்சியை பிடிச்சு என்னைக்கு கம்யூனிஸ்ட் கொள்கையை பரப்புறது? அதுக்கு ஜோக்கு சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, ஒரு பையன் இருந்தானா வந்து அவங்க முறை பொண்ணு ஒரு 10 வயசு பொண்ணா அடிக்கடி போய் வந்து ஸ்வீட் வாங்கி கொடுப்பானா, இதெல்லாம் வாங்கி கொடுப்பானா. என்னடா அடிக்கடி போறியே, அந்த பொண்ணு 5-6 வருஷம் கழிச்சு பெரிய பொண்ணாச்சுன்னா நான் வந்து கல்யாணம் பண்ணணும், அதுக்காக இப்போ இருந்து செட்டப் பண்றேன். இவனும் வந்து அந்த பொண்ணை போய் பார்த்து பார்த்து எல்லாம் குடிச்சிட்டே இருந்தானா, 60 வருஷம் ஆச்சா அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணலையா அப்படின்னு சொல்லி ஒரு ஜோக் சொல்லுவார். அந்த மாதிரி அந்த பொண்ணு மாதிரி தான் எனக்கு கம்யூனிஸ்ட் கட்சி என்னைக்கு அது ஏஜ் அட்டன் பண்ணி என்னைக்கு கல்யாணம் முடிச்சு அந்த மாதிரி சொல்லுவார், ஒரு ஜோக்கா சொல்லுவார். ஆகவே என்றைக்குமே கம்யூனிஸ்ட் கட்சி நம்ம நாட்டில் ஆட்சியை பிடிக்கவே முடியாது என்பதற்கு அதுக்கு உதாரணம் சொல்லுவார். இவங்க கூட்டணி தயவு இல்லாமல் ஒரு இடத்துல சீட்டு கூட வாங்க முடியாது, இவங்களால உண்டி தான் கொடுக்க முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. வேணா அங்கங்க சில தொழிற்சங்கங்கள்ல சில சீட்டு பிடிக்கலாம், ரயில்வே தொழிற்சங்கம், பஸ் தொழிலாளர் சங்கம் அப்படி. ஆனா ஆட்சியை பிடிக்கலாம் வாய்ப்பே இல்லை. இதான் கம்யூனிஸ்டுடைய நிலைமை. இப்ப திமுக நிலைமைக்கு வருவோம். முதல் முதலாக 1967ஆம் ஆண்டு இவர்கள் தேர்தலை வந்து ஜெயிச்சது ராஜாஜி ஒத்துழைப்போடு தான்.
அதன் பிறகு 71ல அடுத்த தேர்தல் வரும்போது கூட காமராஜை ஒழிக்கணும் என்பதற்காக காங்கிரஸ் வந்து கை கொடுத்து ஒரு தேர்தலையும் காங்கிரஸ் நிற்காம வரலாற்று சாதனை பண்ண பிறகுதான் திமுக ஜெயிச்சது. அதன் பிறகு வந்த ஒவ்வொரு தேர்தலும் எங்கெங்கெல்லாம் திமுக ஜெயித்திருக்கிறதோ எல்லாமே கூட்டணி கட்சியுடைய முயற்சியால் மட்டும்தான், கூட்டணியின் பலத்தின் மூலமாகத்தான் திமுக ஆட்சியை பிடித்திருக்கிறது.
தோல்வியும் அப்படிதான்.
தோல்வியும் அப்படித்தான், தோல்வியும் கூட்டணியால் தான், ஜெயிச்சது கூட்டணியால் தான். தனியா திமுக என்று ஒரு பெரிய ஒரு செல்வாக்கோ பலமோ தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு தமிழகத்தை பொறுத்தவரை அந்த மாதிரி பண்ண ஒரே ஒருத்தர் ஜெயலலிதா மட்டும் தான் ஒரு முறை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்த நிட்டு நிரப்பக்கூடிய அளவுக்கு யாருமே தமிழகத்தில் எந்த கட்சியும் இல்லை. அந்த உண்மையை தான் இப்ப சொல்லியிருக்காரு. இந்த உண்மை திமுகவுக்கும் தெரியும், எல்லா தோழமை கட்சிகளுக்கும் தெரியும். ஆனால் இப்ப சமீப காலமா நீங்க பார்க்கக்கூடிய நடவடிக்கை என்னன்னா, எல்லா கட்சியும் நெருக்குதல் கொடுக்குது. இப்ப சமீபத்துல ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பு அந்த கிறிஸ்துவர்களுடைய கூட்டமைப்பு ஏதோ ஒண்ணு இருக்கு, அதை செய்தி நம்ம ஸ்ரீடிவில பேசணும், அவங்களா சேர்ந்து நெருக்குதல் கொடுத்தாங்க. அப்புறம் திருமாவளவன் இதே போல எங்களுக்கு நான் வந்து அதிக சீட்டு கிடைக்கணும், அவரு ஒரு நெருக்குதல் கொடுக்குறாரு. இப்ப மார்க்சிஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம், இது எதை காட்டுகின்றது அப்படின்னா, அந்த அளவுக்கு திமுக வந்து பலவீனப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை அவர்கள் புரிஞ்சிருக்கிறார்கள். கேட்டா டிமாண்ட் பண்ணா கொடுப்பான், இல்லாட்டி எப்படி பேசணும், வெளிப்படையா அறிக்கை விடுவானா? யோசனை பண்ணி பாருங்க. அப்ப it is in weaker position. அந்த வீக்கர் பொசிஷன் என்னங்கிறது அனலைஸ் பண்ணணும். வீக்கர் பொசிஷன்ங்கிறது தலைமையா அல்லது செல்வாக்கு குறைந்து கொண்டிருக்கிறதா, ஏதோ சில பல்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த மாதிரி இவங்க they are able to இந்த மாதிரி சொல்ல முடிகிறது. இதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இன்னொன்று என்னன்னா, இந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப குரூஷியல் ஃபார் டிஎம்கே. ஏன்னா இந்த தேர்தலில் ஜெயித்தால் மட்டுமே உதயநிதி மீண்டும் சிஎம் ஆக வர முடியும். இல்லாட்டி உதயநிதி அதோட சாப்டர் க்ளோஸ் ஆகிடும். அப்ப எப்பாடுபட்டாவது உதயநிதியை கொண்டு வந்தே ஆகணும். இது ஒரு பெரிய ஒரு ப்ரெஷர் திமுகவுக்கு. இந்த ப்ரெஷரை பயன்படுத்தி நாம நிறைய டிமாண்ட் பண்ணலாம். இப்படி ஒவ்வொருத்தர் கால்குலேட் போடுறாங்க. அப்ப திமுக என்ன பண்ணும்? நிச்சயமாக உதயநிதியை காப்பாற்றுவதற்காக, அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக கூட்டணி கட்சிகளுக்கு நிறைய இடம் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலம் பல முக்கியமான திமுக கட்சியை சேர்ந்தவர்களுக்கு சீட்டு கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கிறது. இதனால ஒரு வகையில பார்த்தால் திமுகவுக்கு ஒரு பின்னடைவு தான் ஏற்படும். நிச்சயமாக கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்று நினைக்கிறேன். பார்ப்போம், போக போக தெரியும்.